அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு விலாகில் உங்கள் கூட வந்து பேசுகிறதுல நானுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ரெகுலராக வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்ட்டு வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு நிறைய ஒர்க் இருந்தனால என்னால் வீடியோவே போட முடியல. ரொம்ப ரொம்ப சாரி. இன்றைக்கி வந்து என்னோடய full day vlog தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்தே வந்து ஒர்க்கெல்லாம் வந்து லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுறது. சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாலுமே வந்து மெதுவாக டீ போடுறது, அப்புறம் காலையில் மெதுவாக சமைக்கிறது, அந்த மாதிரி தான் வந்து பொழுது போகும். ஸ்கூல் டைம் மாதிரி ரொம்ப பரபரப்பாக வந்து எதுவுமே பண்ணுறதில்ல. இன்றைக்கி வந்து பையனுக்கு ஃபஸ்ட்டு வந்து டீ போட்டு கொடுத்துடலான்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மகளுங்க 2 பேரும் இன்னும் தூங்கி எந்திரிக்கல. அவங்களுக்கு 9 மணிக்கு தான் வந்து சம்மர் கிளாஸ், அதாவது மதரசாவில் வந்து கிளாஸ் இருக்கும். அதனால் சரி 9 மணிக்கு தான் அவங்க கிளம்புவாங்க. அவங்க டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பிடுவாங்க. இடையில வந்து ஒரு 10, 10:15 போல் வந்து பிரேக் விடுவாங்க. அந்த டைமில் வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு வந்து அவங்க போயிடுவாங்க. சரி வந்து லேட்டாகவே சமைக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து காலையில் பிளான் பண்ணியிருந்தேன். நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கிற மாதிரி காலையில் போட்ட பிளான் எல்லாமே வந்து அப்படியே சொதப்பிருச்சு. முதல்ல டீயை போட்டுட்டு இந்த ஃப்ளாஸ்கில் வடித்து வச்சாச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் லேட்டாக வந்து குடிப்பாங்க. அதனால் ஒவ்வொரு டைம் வந்து சூடு பண்ணி கொடுக்க முடியாதுன்ட்டு இப்போ ஃப்ளாஸ்க்லேயே வந்து ஊற்றி வச்சிருது. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. எப்படியாவது இன்றைக்கி காலி பண்ணிடணும் அப்படின்ட்டு ஆப்பத்தை சுட்டுட்டு அப்படியே மீன் குழம்பு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்து காலையிலேயே சூடு பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் வச்சா அவ்வளோவா பிடிக்கிறதில்ல. சட்னி வச்சு வந்து கேட்பாங்க. அதனால இன்றைக்கி சட்னிலாம் வைக்கல, மீன் குழம்பு மட்டும் வச்சுட்டு அப்படியே கொடுத்துர்லான்ட்டு நானுமே வந்து டீ ஊற்றிட்டு 3 ரஸ்க்கு மட்டும் எடுத்துகிட்டு ஹாலில் போய் உக்காந்தாச்சு. அப்படியே டீ குடிச்சிட்டு இன்றைக்கி என்னென்ன வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து யோசிச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்னால கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கும் பண்ணலாமே அப்படின்ட்டு தான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த நைட்டே பட்டன் காஜா இதெல்லாம் போட்டுட்டு இந்த மூலையில் தூக்கி வந்து போட்டிருந்தேன். நைட்டே வந்து மடிக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறியாக இருந்துச்சு. சரி காலையில் சுறுசுறுப்பாக மடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு டீ குடித்ததோடு இதை மடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதை அப்படியே வந்து ஒரு இடத்துல இருந்ததுனாவே பெரிய மலைப்பாக இருக்கும், இன்னும் நிறைய இருக்கே அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். இதை மடித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்குமே வந்து ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குன்ட்டு காலையிலே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு மடிக்கிறதுக்கு பிடிக்கும், அதே மாதிரி தைக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் இடையில இந்த பட்டன் காஜா போடுறதுக்கு மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் மலைப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ்களோட சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து வந்து போடுவோம். எனக்கு அவங்க போட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நான் போட்டு கொடுப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் பேசிகிட்டே டக்கு டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து ஈஸியாக இருக்கும். மற்ற டைமில் எல்லாருக்குமே வந்து நாளைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அவங்கவுங்க எல்லோரும் அவசர அவசரமாக போடும்போது அந்த டைமில் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து இது தைக்கிறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு வழியாக 50ஐயும் மடிச்சுட்டு அந்த நீட்டாக கட்டி எடுத்துகிட்டு போய் கபோர்டில் அடிக்காச்சு. 200 வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. 50 வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்னொரு 50 எடுத்துகிட்டு சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு எப்படியாச்சும் இந்த 50 தச்சிடணும் அப்படின்ட்டு வந்து காலையிலேயே பிளான் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி ஆப்பத்தையும் சுட்டு எடுத்து வச்சிடலாமே, பிள்ளைங்க மதர்ஸாவும் போயிட்டாங்க, போயிட்டு வர்றதுக்குள்ளார வந்து ரெடி பண்ணி வச்சிடலாமேன்ட்டு சுடுறதுக்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சைடிஷ் பண்ணுற வேலை எதுவுமே இல்லை. இது சின்ன பிள்ளைங்க அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த வேலை அவ்வளோவா இல்லை. லைட்டாக வந்து குழம்பு வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பேசாமல் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. என் சின்ன மக காலையிலேயே வந்து ஆர்டர் போட்டாங்க, இன்றைக்கி வந்து தேங்காய் சோறும் எனக்கு கறி குழம்பு தான் வச்சு வேணும்னு அப்படின்னு. சில நேரம் வந்து ஏதாவது ரொம்ப வேலை இருந்தது அப்படின்னா செஞ்சு கொடுக்க மாட்டேன். சில நேரம் வந்து பாவமாக இருக்கும், அதுக்கு ஆசைப்பட்டு கேட்டாங்களே சரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அப்படி ஏதாவது செஞ்சு கொடுக்கலைன்னா உடனே வந்து அண்ணனுக்கு மட்டும் கேட்டோடனே செஞ்சு கொடுத்துருவீங்க, நாங்கள் கேட்டால் மட்டும் செஞ்சு தர மாட்டேங்க அப்படின்ட்டு ஒரு பில்டப் ஒன்று வந்து பண்ணிடுவாங்க. பண்ணுறதோடு விடாமல் அவங்க அத்தா கால் பண்ணும்போது அண்ணனுக்கு மட்டும் அம்மா செஞ்சு கொடுக்குறாங்க, நாங்கள் கேட்டால் வந்து செஞ்சு கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிடுவாங்க. அண்ணா செஞ்சு கேட்கும் போது இவங்களையும் சேர்ந்து தான் வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் பழி போடுறது மட்டும் வந்து தனியாக நம்ம மேலே பழியை போட்டு விட்டுருவாங்க. அதனால காலையிலேயே வந்து சரி செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் தேங்காய் சோறு வேணும், ஆனால் பிரியாணி அரிசியில் தான் வேணும், நார்மல் அரிசியிலலாம் வீட்டு அரிசியிலலாம் பண்ணி கொடுத்துற வேணாம், பிரியாணி அரிசியில் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு வந்து அவங்க மதர்ஸை வந்து போயிட்டாங்க. சரின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வீடையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்ட்டு. என் பையன் மட்டும் இருந்தான், அவனுக்கு வந்து ஆப்பம் வச்சு கொடுத்துட்டு இருக்கும் போதே எங்கள் அக்கா வந்து கால் பண்ணிட்டா, இன்றைக்கி வந்து மகளை வந்து காலேஜில் சேர்க்கணும், துணைக்கு கூட வா அப்படின்ட்டு. எல்லா பிளானும் அப்படியே வந்து சொதப்பிருச்சு. சரி அவசர அவசரமாக வந்து கிச்சனை மட்டுமாவது க்ளீன் பண்ணி வச்சிடலான்ட்டு கிச்சனை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு.
இன்றைக்கி வந்து எங்கள் காலேஜுக்கு வந்து போகிறோம். 15 வருஷத்துக்கு அப்புறமா வந்து காலேஜ் போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம காலேஜ் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. 15 வருஷத்துக்கு இடையில இந்த பக்கம் வந்ததே கிடையாது. இன்றைக்கி தான் வந்து வர்றேன். உள்ளே வந்து சொல்லிட்டாங்க ஆஃபீஸ் ரூமில், பேரண்ட்ஸ் எல்லோரும் வெளியே வெயிட் பண்ணுங்கள், ஸ்டூடெண்ட் மட்டும் நில்லுங்கன்னு. என் மக பயந்துகிட்டே உள்ளே நின்றுச்சு. என்ன இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும்ல, அந்த பயத்தோடு நின்றுச்சு. அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ பேசாமல் நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம். அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாடியில் தான் எங்கள் கிளாஸ் இருக்குது அப்படின்ட்டு எங்கள் அக்கா கிட்டே வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா எல்லாமே வந்து டோட்டலாக மாறி இருந்துச்சு. நாங்கள் படிக்கும் போது ரெண்டே ரெண்டு பில்டிங் தான் இருந்தது. இப்போ எங்கே சுற்றி பார்த்தாலும் நிறைய பில்டிங் இருந்தது. நான் சொல்லிகிட்டே வந்தேன், இந்த பில்டிங்லாம் இப்போ தானே கட்டியிருக்காங்க, எல்லாமே புதுசாக இருக்குது அப்படின்னு. இங்கே ஒரு சைக்கிள் ஸ்டாண்ட் இருக்குது. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து சிரிப்பு வந்தது. ஒரு பெரிய கதையே இருக்குது. செமஸ்டர் அப்போது வந்து சரியான மழை. அப்போ வந்து என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஃபர்தா ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. அதோட ஃபர்தாவை கழட்டி சைக்கிள் மேலே அப்படியே காய போட்டுட்டு நாங்கள் எக்ஸாம் எழுத போயிட்டோம். அவ ஃபர்தா மட்டும் வந்து கழட்டி போட்டுட்டு போயிருந்தா. சும்மா ஃபர்தா சால் மட்டும் தலையில் போட்டு ஃபர்தாவை மட்டும் கழட்டி காய வச்சுட்டு போயாச்சு. போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு திருப்பி வரும்போது பார்த்தா ஃபர்தாவையே காணோம். சரி எங்கேயாச்சும் காற்றடிச்சு பறந்து போயிருக்குமோ அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் தேடுறோம், ஃபர்தாவே இல்லை. அதுவும் புது ஃபர்தா வேறையா, சரியான சிரிப்பு. போச்சா ஃபர்தா போச்சா, நாங்களாம் போட்டுகிட்டே போயிருந்தோம், நீனு போட்டுட்டு வந்திருக்கலாமே அப்படின்ட்டு. கடைசியில் நல்ல வேளை நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் ஆட்டோ வந்து காலேஜுக்குள்ளேயே எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதனால பிரச்சனை இல்லை. இன்னும் அந்த சம்பவத்தை நினச்சாலே சிரிப்பாக வரும். அதை சொல்லிகிட்டே வந்தேன் எங்கள் அக்கிட்ட, இந்த இடத்துல தான் சபீனாவோட ஃபர்தா வந்து காணாமல் போச்சு அப்படின்ட்டு. வீட்டுக்கு வரவே கரெக்டாக 1:30 ஆயிடுச்சு. ஜும்மா கொத்துவாலாம் ஓதி முடிச்சுட்டு தொழுகையே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நான் செத்தேன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் மகக்கிட்ட வேற வாக்கு கொடுத்துட்டேன், நான் தேங்காய் சோறே பண்ணி தரேன்ட்டு. சரி அந்த அவசரத்துலேயும் வேகமாக வந்து தேங்காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பையன் வந்து என்ன கொடுத்தாலும் வந்து சாப்பிட்டு போயிடுவான். இன்றைக்கி ஏதாவது பண்ண முடியலத்தா அப்படின்னு சொன்னால் சரிம்மா அப்படின்னு கேட்டுக்குவான். ஆனால் அந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்குங்களே, நம்ம என்ன அவங்க சொல்லி நம்ம செஞ்சு கொடுக்கலைன்னா அவ்வளோதான். அதனால் சரின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து 2 குட்டி குட்டி தேங்காவாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு 1.5 மூடி மட்டும் எடுத்துக்கிட்டேன். நான் 2 விளக்கு அளவுக்கு வந்து அரிசி வந்து போட்டிருந்தேன். தேங்காய் பாலுமே வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து தாளிச்சு விட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் தேங்காய் சோறு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம கறி கிரேவி ஏதாச்சும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 2 பழுத்த தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ரொம்ப பெரிய தக்காளி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா இந்த 2 சின்ன தக்காளி எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறைய தக்காளி போடணும் அப்படின்னா தேவையில்லை.
ஓகே, இப்போ வந்து தாளித்து விட்டுறலாம். நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நார்மல் ஆயில் தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. என் மகக்கிட்ட வந்து வெங்காயம் கட் பண்ணி கொடுன்னு சொல்லியிருந்தேன். நல்லா பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி கொடுத்துருச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அவசரத்துக்குன்னு சொல்லிட்டு அதையுமே வந்து போட்டாச்சு. அதுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துருந்தா பெரிய மக தான். அதையுமே போட்டு வந்து தாளிச்சாச்சு. இதில் வந்து காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் வந்து சேர்க்கணும். நல்லா வெங்காயம் இந்த லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும் அப்படின்னு தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கணும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். நல்லா அந்த பச்சை வாசம் இதெல்லாம் போடுறதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. போனதுக்கப்புறமா வந்து தக்காளி சேர்த்துட்டேன். எனக்கு தக்காளி நிறைய இருந்த மாதிரி தோணுச்சு, அதனால் பாதி தக்காளி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்தாச்சு. லைட்டாக வந்து உப்பு சேர்த்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வெந்துடும். அதனால் உப்பையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சாச்சு. தக்காளி ஃபுல்லாக நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இதிலே வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கணும். நீங்கள் ரம்பையில் இருந்தாலும் வந்து சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். எனக்கு இன்றைக்கி வந்து ரம்பையிலையே கிடைக்கல. தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா மசிச்சு வந்துருச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கணும். நான் 2 உலக்கு அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருந்தேன். இதில் வந்து நம்ம 2.5 உலக்கு அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு உலக்கும் ஒரு கால் உலக்கும் ஊற்றிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு உலக்கு அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். மொத்தமாக வந்து நான் 2.5 உலக்கு அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேன். 2 உலக்கு அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருந்தேன். சரியா? இப்போ வந்து மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு நம்ம வந்து கிரேவி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கடகடன்னு வந்து வேலையை முடித்தாதான், இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லிட்டு வேக வேகமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கடாயை பற்றி வந்து நான் வந்து கேட்கணும், டவுட் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து சமைக்கும் போது அந்த ஏதாவது கிரேவி ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அந்த கலரே வந்து சேஞ்ச் ஆயிடுது. யாராச்சும் இந்த மாதிரி கடாய் வச்சுருந்தீங்கன்னா அப்படி தான் ஆகுதா அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நான் இது வாங்கியுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து அடிக்கடி சமைக்கிறதுக்கு எடுக்க மாட்டேன். என்னைக்காச்சும் வந்து இந்த மாதிரி கிரேவி பண்ணணும் அப்படின்னா இது நல்லா கிளறதுக்கு நல்லாயிருக்கு. ஆனால் வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுது. இப்படி தான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் நண்டு கிரேவி வந்து இதில் பண்ணியிருந்தேன்.
கிரேவிலாம் பண்ணிவிட்டு நண்டெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி கிளறி விடலான்னு சொல்லிட்டு மூடியை திறக்கிறேன். ஃபுல்லாக ஏதோ பிளாக் கலரில் இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி பார்த்தாலுமே வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா எண்ணெய்லாம் தடவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு தான் எடுத்து வைக்கிறேன். ஆனாலுமே அப்படி ஆகுது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சால் ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இந்த சைடு பார்த்திங்கன்னா தேங்காய் பாலுமே வந்து கொதிச்சிருச்சு. அரிசியுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு எல்லாமே போட்டுட்டு திருப்பி வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த சோறுக்கு வந்து நம்ம முட்டை கிரேவி, முட்டை குழம்பு இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். சிக்கன் வைக்கட்டா கூட பரவாயில்ல, அதுவுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிக்கடி பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி தான் வந்து வைக்கிறது. கறிக்குமே வந்து தாளித்து விட்டாச்சு. கறிக்குமே வழக்கம் போல் தான் வந்து எல்லா மசாலாவும் போட்டுட்டு வந்து தாளித்து விட்டாச்சு. சைட் பை சைடாக வந்து சோறுமே வந்து நான் தம் போட்டேன். ஏன்னா தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து தம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் வந்து பாதாம் முந்திரி சேர்த்துக்கலாமேன்ட்டு அதை தான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதையுமே வந்து கையோடு அரைச்சி ஊற்றிடலான்ட்டு அதை தான் வந்து உரிச்சிட்ருக்கேன். இதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுனா வந்து சீக்கிரம் அந்த தோலெல்லாம் வந்து கழட்டு வந்துடும். ஆனால் வந்து நான் ஊற்றலை, எனக்கு ஏன்னா டைம் இல்லை, சுடு தண்ணி வச்சு ஊற்றுறதுக்கெலாம் டைம் இல்லை. பக்கத்தில் அடுப்புலேயும் வேலை இருந்ததா, அதனால் நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். அப்படியே உரித்து அதுக்கப்புறம் வந்து அரைச்சி வந்து ஊற்றியாச்சு. கொஞ்சமாக வந்து தேங்காய் பாலும் மிச்சம் இருந்தது, அதையுமே சேர்த்து ஊற்றி விட்டுட்டேன். கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா வந்து கவுண்டர் டாப்பையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு அந்த வேலை தான் வந்து பார்த்துட்ருக்கேன். கையோடையே அப்பப்போ வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். சமைச்சு முடிக்கும் போதே பாத்திரம் கழுவுறது, கவுண்டர் டாப் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது எல்லா வேலையுமே எனக்கு முடிஞ்சிருச்சு. சோறுமே வந்து நல்லா தம்மாயி வந்துருச்சு. உதிரி உதிரியாக வரும். நான் வந்து இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் வந்து எனக்கு நல்லா வந்துடும். எப்போவுமே வந்து நான் குழஞ்சி வந்து பண்ண மாட்டேன். எப்போவுமே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இதுக்கு வந்து தண்ணி அளவு மட்டும் நம்ம கரெக்டாக வச்சாலே போதும். ஒவ்வொரு பிரியாணி அரிசிக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஒரு நம்ம 1.25 அளவுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு 1.5 அளவுக்கு வந்து தண்ணி வச்சாலே போதும். அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சிரும். அதுக்கப்புறம் சோறு ரெடி ஆயிடுச்சு. குழம்புமே வந்து ரெடி பண்ணிட்டேன். முதல்ல என் பையனுக்கு வந்து போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதை அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்தாச்சு. மகளுங்க ரெண்டு பேரையும் ஆளையே காணோம். அவங்க சாச்சி வீட்டுக்கு போகிறேன்ட்டு போயிட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ளார வந்து இவன் சாப்பிட்டுட்டு விளையாட போயிடலான்ட்டு இவனுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தாச்சு.
ஒரு நாள் பொழுது விடியறதா தெரியுது. எப்படி தான் வந்து நைட்டு ஆகுதுன்னே தெரியல. அந்த மாதிரி தான் அப்படியே ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் டைமாகவே ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் வந்து சரி எப்படியாவது இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே ஜாயின் பண்ணியாவது வைக்கலாமே அப்படின்ட்டு வந்து எடுத்து வச்சுருந்தேன். காலையில் ஒரு முடிவோடு எடுத்து வச்சேன், எப்படியாச்சும் இந்த 50 வந்து தச்சிடணும்னு. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கிறது இல்லையே. எப்படியோ வந்து லேட் ஆயிடுச்சு. சரி கொஞ்சம் ஜாயின் பண்ணி வைக்கலாம், அந்த ஃப்ரண்ட்டு மட்டும் ஜாயின் பண்ணி வைக்கலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரண்ட்டு மட்டும் வந்து ஜாயின் பண்ணவும் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து தைக்கிறதுக்கு மிஷினும் வந்து ஒத்துழைக்கலை. திடீர்னு வந்து ஒரு காற்றடிச்சது. அதில் பார்த்தீங்கன்னா தெருவில் உள்ள அந்த மெயின் லைன் வந்து கட்டாகி கீழே விழுந்துருச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வந்து எங்கள் தெரு சைடு ஃபுல் பவர் வந்திருக்கு. எனக்கு அது தெரியவே இல்லை. நான் பேசாமல் மிஷினில் உட்காந்து, என்னிட்ட வந்து ஸ்டெப்லைசர் வேறு இல்லையா, நான் வந்து பேசாமல் உட்காந்து லைட்டாக தான் வந்து மிஷின் அப்போ தான் ஆன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுறேன். அப்படியே இபி எரர் வந்து காட்டுச்சு. நான் வந்து இபி எரர் வந்து E6 எரர்னு நினச்சிட்டேன் போல். அதுக்கப்புறம் ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கலாம் எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஸ்கூல் யூனிஃபார்மும் இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னே தெரிலன்னு எனக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. சரி யூடியூப்பில் சர்ச் பண்ணுறேன். ஆனால் வந்து E6ன்னு நான் நினச்சிட்டு E6 எரருக்கு நான் வந்து சர்ச் பண்ணுறேன். அவங்க என்னென்னா பின்னாடி ஒரு ப்ளக் இருக்கும், அதை வந்து நல்லா டைட்டு கழட்டிட்டு நல்லா டைட், அது லூஸ் ஆனாலும் E6 error வந்து காட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதையுமே கழட்டிட்டு டைட் பண்ணி பார்க்குறேன். எனக்கு திருப்பி ஆன் பண்ணுறேன், அந்த இபி எரர் தான் வருது. அதுக்கப்புறம் நான் அப்படி நிறைய வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இபி எரர்னு வந்துச்சு. ஒருவேளை இபி எரர்னு ஒன்று தனியாக இருக்குது போல் அப்படின்ட்டு நான் அதுக்கப்புறம் தான் அதை செக் பண்ணி பார்க்குறேன். அதுக்கப்புறம் அதுக்கு இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ளஸ்ஸும் மைனஸையும் ஒரே டயத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது எஃப்னு ஒன்று வரும். எஃப்பை வந்து அந்த ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தால் 6 வருது. அதுக்கப்புறம் மைனஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் 15 வருது. அந்த மைனஸை கொடுத்துட்டே இருந்தால் 0 வருதுன்ட்டு ஒரே கதையாக போயிட்டு இருந்துச்சு. அவங்க அப்படியே ஃபோனையே பார்த்துட்டு அப்படியே எப்படியோ சரி பண்ணிவிட்டு அல்ஹம்துலில்லான்னு நல்ல வேளை சரியாயிருச்சுன்ட்டு மறுபடியும் சரி தச்சு பார்ப்போமேன்ட்டு மறுபடியும் ப்ரெஸ் பண்ணுறேன். இபி எரர் போய் இசி எரர் வந்துருச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி நாம் செத்தோம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பயமாயிருச்சு. திருப்பி மறுபடியும் வீடியோ பாருன்ட்டு மறுபடியும் வீடியோ பார்த்து அதை ஃபுல்லாக சரி பண்ணேன். பரவாயில்ல, என்ன நினச்சி நல்ல வேளை நம்ம எப்படியோ சரி பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தைக்கவே தோணலை. அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் தேவைப்பட்டுச்சு எனக்கு. எப்படியாச்சும் வெளியில் போய் அந்த படபடப்பு, எனக்கு என்னென்னு தெரில, ஏதாச்சும் இந்த மிஷினில் ரிப்பேர் ஆச்சுன்னா ஒரு படபடப்பு வந்துடுது. இது எப்படி சரி பண்ணுறது, எல்லாமே முடிஞ்சு போல் அந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வெளியே வேடிக்கை பார்த்துட்டு என்னையே நானே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போய் தூங்கிடுவோம், இனி மிஷினையே தொடக்கூடாதுன்ட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு.
இந்த மிஷின் வாங்கும் போதே அந்த மெக்கானிக் வந்து சொல்லியிருந்தாங்க, ஸ்டெப்லைசர் வச்சுக்கணும்ப்பா அப்படின்ட்டு. ஆனால் நான் தான் கேட்கவே இல்லை. ஸ்டெப்லைசர் வைக்காமையே வந்து தைச்சிட்டேன். இன்னுமே வந்து இப்போ சரி பண்ணிவிட்டு தைக்கிறேன். இன்ஷால்லா வந்து கட்டாயம் ஒரு ஸ்டெப்லைசரும் ஒன்று வாங்கிடணும். ஏன்னா நம்ம ஒரு காஸ்ட்லியாக ஒரு பொருள் வாங்கணுன்னா அதை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு பொருளை வந்து வாங்கி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்ஷால்லா வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா இருட்டிருச்சு. நான் அப்படியே வந்து சுற்றிட்டே திரிஞ்சேன். செடிகளை கொஞ்சம் பார்த்தா மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அதனால தான் அப்படியே சுற்றிட்டே திரிஞ்சேன். மழை பெஞ்சனாலேயே வந்து இந்த செடிகள்லாம் நல்லா கழுவி விட்ட மாதிரி இருந்துச்சு. கொல்லை பக்கம் நல்லா நிறைய மரம் இருக்கும். கொஞ்ச நேரம் அந்த சைடு நின்றுட்டு இந்த வீடியோவை முடிச்சாச்சு. Thank you.